Hi friends, welcome to palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு குட்டி ரங்கோலி கோலம் பார்ப்போமா? 5 புள்ளியில் 3 வருஷங்க. குட்டி குட்டி கோலமாக தான் போடுறேன். நான் போடுற கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க.
நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்க, அதனால் அழகாக கோலம் போடுங்க. மங்களகரமாக இருக்கட்டும் தான் நான் மஞ்சள் சோப்பு போடுறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமையா, அதனால் முக்கால்வாசி வெள்ளிக்கிழமைனா என்ன செய்வாங்கன்னா கோலம் போட்டு மஞ்சள் சோப்பாலேயே டாட் டாட்டு வச்சு விடுவாங்க. நிறையா வீட்டில் வந்து அப்படி தான் செய்வாங்க.
Hi, hello friends.
Hi. Mohammed Mohammed hi. சூப்பராக இருக்குது அக்கா கோலம். Thank you, thank you. Hello Mohammed, hello.
ஹாய், உங்கள் பேர் சபீனாவா? என் பேர் வந்து வீரலட்சுமி. எங்கள் ஊர் வந்து கொத்தன்குளங்க. உங்கள் ஊர் எந்த ஊருங்க?
ஊர் பேர் ஃபுல்லாக சொல்லுங்க. விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம் கொத்தன்குளம். ஏன்னா கொத்தன்குளம் வந்து நிறைய இடத்துல இருக்குது. விருதுநகர் மாவட்டம் கொத்தன்குளம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டாரங்க. ராஜாலயம் ஸ்ரீவி நடுவில் வந்து எங்கள் ஊர் இருக்குங்க. நீங்கள் எந்த ஊர்யா சபீனா? நீங்கள் எந்த ஊர்? இது நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால வீடு வந்து மங்களகரமாக இருக்கணுன்ட்டு மஞ்சள் சோப்பில் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. Thank you, தேங்க்யூடா Sabina, thank you very much. கர்நாடகாவா நீங்கள்? Thank you. அங்கேருந்து என் வீடியோ பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. Thank you, thank you. N video வந்து தொடர்ந்து பாருங்கள். ஓகே.
சத்தியமாக கோயிலை பார்க்க
<laughs> அப்புறம் இது மேலே ஒரு குட்டி செம்பருத்தி பூ மாதிரி போட்டாலும் சரி, இல்லை ரோஸ் மாதிரி போட்டாலும் சரி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை உங்கள் வீடு வாசலில் வந்து அழகாக போடுங்க. இந்த கோலமே உங்களுக்கு பெருசாக போடணும்னா என்ன செய்யணும்னா புள்ளி மட்டும் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நான் குட்டியாக 5 புள்ளி வந்து எப்படி வச்சிருந்தேன், கொஞ்சம் இடம் விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருந்தேன்னா, நீங்கள் இதே இது கொஞ்சம் புள்ளி இங்கே ஒரு புள்ளி இங்கே ஒரு புள்ளி வச்சு இடம் விட்டு போட்டிங்கன்னா இந்த இதே நல்ல வாசல் நிறைய பெரிய கோலமாக தெரியுங்க. நான் இந்த கோலத்தை இப்போ இது கூட முடிச்சிட்டேன்னா, இப்போ இதே கோலத்தை நாளைக்கு வாசலில் போடும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வாசலே வந்து என்னதுன்னா நிறைஞ்சு போயிடும். ஓகே, ஒன்று இங்கே வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒரு விளக்கு போடலாம், இல்லை தாமரை மாதிரி போடலாம், இல்லை செம்பருத்தி பூ மாதிரி போடலாம், எதுனாலும் போட்டுக்கோங்க. ஓகே, இன்னும் எனக்கு வந்து ஒரு 3 இடத்துல தான் போட முடியும், அந்த 2 இடத்துல எனக்கு போட முடியாது. அதனால நான் இதோட அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறேன். உங்களுக்காண்டி நான் வந்து சொல்கிறேன். ஓகே, நீங்கள் நாளைக்கு எதுனாலும் போட்டு வீடை வந்து அழகாக இது பண்ணுங்கள். ஓகே, என் கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். palani rithi channel தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நான் வீடியோவில் வந்து நாங்கள் போன திருச்செந்தூர் டெம்பிள் போட்டிருக்கேன். அடுத்து புளியரை தட்சிணாமூர்த்தி கோயில் போட்டிருக்கேன். நிறையா வீடியோ வந்து சாமி வீடியோ வந்து நிறையா போட்டிருக்கேங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். நாங்கள் போகிற அன்றைக்கினா திருச்செந்தூர் போகும்போது கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டங்க. தைப்பொங்கலுக்கு மொதல் நாள் தான் போயிருந்தோம். பயங்கரமாக கூட்டம் இருந்துச்சு. என் வாழ்க்கையிலே திருச்செந்தூரில் அன்னைக்கு தான் அவ்வளோ கூட்டத்தை பார்த்துருக்கேன். இவ்வளோ கூட்டமாக அப்படின்னு.
கமெண்ட் வந்துட்டு இருக்காங்க.
அக்கா என்ன சாப்பிட்டீங்க? இன்னுமே தான் ஏன் சாப்பிட்ணும்? இப்போ மணி 7:15, ஒரு 7:30 35க்கு சமையல் பண்ண போகிறோம்யா. தோசை தான் எப்பயுமே. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க?
ம், தூக்கிடும்.
நீங்கள் கர்நாடகான்னு சொல்லியிருந்தீங்க, நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க? அங்கே வந்து என்னது? ஹாய் சபினா, இருக்கீங்களா?
குலவிளக்கு நீங்க ஐயா.
Hi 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 friends. அடுத்து என் வீடியோவில் வந்து நிறையா வந்து செயின் செய்கிறது எல்லாமே போட்டிருக்கேங்க. மறக்காமல் எல்லாரும் வீடியோவும் கொஞ்சம் பாருங்கங்க. ஓகேயா? நிறையா வீடியோ வந்து போட்டிருக்கேன். அடுத்து வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால கண்டிப்பாக வந்து எப்பயுமே உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமைனாலே நான் என்ன செய்வேன், 5:50க்கு வந்து கோயிலில் வந்து அபிஷேகம் நடக்கும்.
ஆண்டவனே.
அந்த அபிஷேக வீடியோ வந்து உங்களுக்கு போடுவேன்னு தெரியும். எல்லாரும் தொடர்ந்து லைவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் உங்களுக்காண்டி.
திருச்செந்தூர் ஆண்டவன் வீரவேலா.
கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகேயா? ஓகே. உங்கள் வாய்ஸ் கேட்க மாட்டுக்காக்காவா? என்னுடைய வாய்ஸ் கேட்க மாட்டுக்கா? நான் ஸ்டாண்ட் வேறு இடத்துல வச்சுருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கர்நாடகான்னு சொன்னீங்களே, என்ன சாப்பாடு உங்களுக்கு? நான் வந்து நைட்டு வந்து எங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து தோசை தான் எப்பயுமே, தோசை இட்லி தான். நீங்கள் வந்து என்ன சாப்பிடுவீங்க? இப்போ வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். ஃபோன் கிட்ட வந்து என் வாய்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்கேங்க. நாளைக்கு எல்லாரும் உங்கள் வாசலில் இந்த கோலத்தை போட்டு அழகாக போடுங்க.
இன்னும் சாப்பிடும்ல. ஹாய் பழனி அண்ணா.
ஓ ஹாய் பழனி அண்ணா. பழனி வந்து என் மகங்க, என்னுடைய மகன் தான் பழனி. அவன் வந்து 9th standard படிக்கான். பாப்பா வந்து ரித்திகா, அவள் வந்து 6th standard படிக்கிறா. இருக்கேன் இருக்கேன், நான் தான் இருக்கிறேன். ஹாய், என் பேர் தான் வீரலட்சுமி. நான் தான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேங்க. Hi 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 friends.
உனக்கு நன்றி சொல்கிறேன்.
நல்லா இருக்காங்க ஐயா ரெண்டு பிள்ளைகளும். ஓகே.
மால்மருகா.
கர்நாடகத்துலேருந்து என் கோலத்தை வந்து ரசித்து பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றியா, ரொம்ப ரொம்ப நன்றி.
மால்மருகா.
தொடர்ந்து வந்து என் வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கணும் நீங்கள். ஓகேயா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் கேட்குற கேட்க நீங்கள் பதில் சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மால்மருகா.
சபீனா வருத்தப்படாதீங்க, என்னைய வந்து அக்காவாக நினச்சிக்கோங்க. ஓகே. எனக்கு ஒரு சிஸ்டர் கிடச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கர்நாடகத்தில் ஒரு சிஸ்டர் கிடச்சதுக்கு. Thank you, thank you very much யா. குட்டீஸ் நேம் பையன் மூத்தவன் பேர் வந்து பழனி மகாராஜா, பொண்ணு பேர் வந்து ரித்திகா. அதனால தான் ரெண்டு பேர் பேரும் சேர்த்து தான் சேனல் பேர் வச்சுருக்கேன், பழனி ரித்தின்னு. என் பேர் வந்து வீரலட்சுமி.
உங்களுக்கு ஏன்? நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
இருவரும் வந்திருப்போம்.
Hi Sabina. Thank you, thank you, thank you, thank you yeah. அக்கா நான் வரேன் இருங்க. ஓகே சபினா, சரி பாய்யா. அடுத்த ஒரு லைவ் போடும்போது கண்டிப்பாக உங்களை பார்ப்போம். வீடியோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. நான் போடுற லைவ் வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ வந்து உடனே உடனே கிடைக்கும் ஐயா. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பேசுவோம். ஓகே சபினா, நான் உங்களை மறக்க மாட்டேன். சரி ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் thank you very much. Live அவ்வளோதான் க்ளோஸ் பண்ண போகிறேன். மறக்காமல் நாளைக்கு வந்து 5:50க்கு வந்து நம்ம கேட்ட வரம் தரும் காளியம்மன் கோயில் அபிஷேக வீடியோ வந்து லைவாக போடுவேன். அனைவரும் பாருங்கள், மறக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வரேன். சபினா பாய்டா செல்லம், பாய் பாய் பாய். அடுத்த லைவ் வீடியோவில் உன்னைய பார்ப்போம். ஓகே பாய், சி you. போயிட்டு வரட்டுமா?